திமுகவும் காங்கிரஸும் பிரிஞ்சிருவாங்க, தோற்று போயிடுவாங்க, டெபாசிட் போயிடும். போதுமா? 15 நாளாக இதை தாங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்.
15 நாளாக இதை தவிர வேற என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? என்டிஏ கூட்டணியை பற்றி ஏதாவது வாயை திறக்கிறீங்களா?
ம். அங்க வந்து எதுவுமே சலசலப்பே இல்லையே.
ஏன்னா ஒன்றுமே இல்லை, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. காங்கிரஸை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு ஏற்கனவே பாடம் சொல்லியாச்சு.
ம்.
குலாம் நபி ஆசாத் கதையை நம்ம திருப்பி திருப்பி சொல்லியிருக்கோம். தயாளமாக உள்ள தள்ளிடுவான்னு பிளாக்மெயில் பண்ணி 63 சீட்டு வாங்கினாங்க.
ம்.
5 இடத்துல ஜெயிச்சாங்க. அது அதே கலைஞராக தான் சொன்னார், நாயன்மார்களாக வந்தார்கள், பஞ்சபாண்டவர்களாக போனார்கள்.
ஆமா.
தனக்கு சீட்டு கிடைக்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக ஒரு கலவரத்தை உண்டாக்கி இப்படியெல்லாம் பண்ணாங்க, கூட்டணியில் குழப்பத்தை விளைவிப்பேன்னு சொல்லி அவங்க கட்சிக்காரர்களுக்கு அவங்க கொடுக்குற எச்சரிக்கை தான் இதை.
ம்.
திமுக அதை பற்றி பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
போன தடவை தான் கொடுத்துச்சுங்களே, 63 சீட்டு கொடுத்து என்ன ஆனாங்க அவங்க?
5 தான் ஜெயிச்சாங்க.
அவ்வளோதான். இது வந்து என்ன என்ன நடந்ததுன்னு தெரியலன்னாக்கா நீங்கள் சொல்கிறது ரைட்டு.
ஆ.
ஏற்கனவே மக்கள் கொடுத்துருக்காங்க, தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. நீ தனியாக நின்னா உனக்கு 5 சீட்டு தான். அந்த 5 பேரும் எப்படி ஜெயிச்சாங்க?
ம்.
சொந்த செல்வாக்கில் ஜெயிச்சவங்க.
ம்.
அவங்க எந்த கட்சியில் இருந்தாலும் ஜெயிச்சவங்க. போய் எனக்கு என்ன சிரிப்பு வருதுன்னா, இவ்வளவு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
தேர்தல் முடிவுகளை அறிவிக்க போகிறவர், தேர்தல் முடிவுகளை முடிவெடுக்க போகிறவர் வந்து ஞானேஷ்குமார். நீங்களும் நானும் முடிவு எடுக்கிறோம்.
ம்.
எல்லாரும் அவர் சிரிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு ஆஃபீஸில், பைத்தியக்காரங்களா.
<laughs>
ரிசல்ட் ஏற்கனவே ரெடியாக இருக்குது. அவன் ஜெயிச்சிருவானா இவன் ஜெயிச்சிருவானா, கூட்டணி என்கிட்ட ரெடிப்பா ரிசல்ட்டு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் மீண்டும் சர்ச்சைக்குரிய வகையில ஒரு ட்வீட்டை போடுறாரு. என்ன ட்வீட் அப்படின்னா, அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் நேற்று மதுரையில ஒரு பேச்சு பேசுறாரு. திமுக இந்த வாட்டி 170 சீட்ஸ்ல போட்டியிடும் உதயசூரியன் சின்னத்துல. 2021 173 போட்டிட்டோம். இந்த முறை 170 நாங்க போட்டியிடுவோம். 170ல போட்டிட்டு 160 தொகுதியில திமுக உதயசூரியன் ஜெயிக்கும், தனிப்பெரும் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்துறாரு. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு பேச்சுக்கே இடம் கிடையாது, எங்க முதலமைச்சர் ஆல்ரெடி தெளிவுபடுத்திட்டார் அப்படின்னு சொல்லி அதை வந்து மேற்கோள் காட்டுறாரு. இதை மாணிக்கம் தாகூர் இன்னைக்கு ட்வீட்டை எடுத்து அதை அந்த பதிவை போட்டு இவர் மேல பதிவு எழுதுறாரு. ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது கேட்கறது எங்களோட உரிமை. நாங்க வந்து பெருசாலாம் ஒன்றும் உங்கள்ட்ட டிமாண்ட் வைக்கல. நீங்க கடந்த முறை 173 நின்னீங்க, உதயசூரியன் ஜெயிச்சது 133. ஸோ 40 தொகுதியில தோத்தீங்க. நீங்க தோத்த தொகுதியை நாங்க கேட்கிறோம். 40 தொகுதி, அதாவது மறைமுகமா சொல்றாரு 40 தொகுதி. நாங்க இந்த 40 தொகுதியை கேட்கிறோம், எங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். நீங்க ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது எங்களுடைய உரிமை அப்படின்ற மாதிரி சொல்லி கூட்டணிக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக அப்பட்டமாக போடுறாரு. தொடர்ந்து சர்ச்சை வந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கு. இப்படி சர்ச்சை நீடிச்சிருந்தா இந்த திமுக கூட்டணிக்கு முதல்ல ஆரோக்கியமான ஒன்றா?
ஆரோக்கியம் இல்லை. திமுகவும் காங்கிரஸும் பிரிஞ்சிருவாங்க, தோற்று போயிடுவாங்க, டெபாசிட் போயிடும். போதுமா? 15 நாளாக இதை தாங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. 15 நாளாக இதை தவிர வேற என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? என்டிஏ கூட்டணியை பற்றி ஏதாவது வாயை திறக்கிறீங்களா?
அங்க வந்து எதுவுமே சலசலப்பே இல்லையே சார்.
ஏன்னா ஒண்ணுமே இல்லை, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே.
தேர்தல் போட்டியிலையும் இருக்கிற மாதிரி தெரியல, களத்திலேயே இல்லை. அவங்க களத்தில் இருக்கிறது ஒன்று தான், உங்களுக்கு வேற என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம்.
இப்போ அவங்க பிரிஞ்சிருவாங்க கிரிஞ்சிருவாங்கன்னு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு
ம். இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லவா உங்களுக்கு? பீகார் எலெக்ஷன் நடந்துச்சு. நம்ம எதை பத்தி அதிகமா பேசிட்டு இருந்தோம்? காங்கிரஸ் ஆர்ஜேடி ஜெயிக்குமா தோக்குமா, அது வந்து நிச்சயமா ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பேசிட்டு இருந்தோம். கடைசியில எலெக்ஷன் சமயத்துல வேட்புமனு தாக்கல் வந்து துவங்கிடுச்சு. அப்போ கூட சீட் ஷேரிங் வந்து முடிவடையல. ஃப்ரெண்ட்லி ஃபைட்டு, ஆர்ஜேடி நிற்கக்கூடிய இடத்துல காங்கிரஸ் கேண்டிடேட் போட்டு, அந்த இடத்துல சிபிஎம்எல் கேண்டிடேட் போட்டு 12 தொகுதியில தேர்தல் நடப்பதற்கு முன்னாடியே பாஜகவுக்கு தார வார்த்தாச்சு 12 தொகுதிகளை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சா இல்லையா? அதன் பிறகு என்ன ஆனது? படுதோல்வி அடைஞ்சது ஆர்ஜேடி மற்றும் காங்கிரஸ். அப்போ இந்த நிலைமை தமிழ்நாட்டுக்கும்.
சரி, ஒரு கேள்வி கேட்கட்டுமா, அதுக்கு பதில் சொல்லுங்க. எதிர்கட்சிகள் காங்கிரஸ் கூட்டணி வாங்கின ஓட்டு 23%,
ஆர்ஜேடி மட்டும் வாங்கிய ஓட்டு 23%.
23%. இவங்க வாங்கினது 20%. சீட்டு எவ்வளோ
பாஜக 20% வாங்கிச்சு. இவங்க ஐக்கிய ஜனதா தளமும் கிட்டத்தட்ட 19% வாங்கியது. அரௌண்ட் 40 to 43% அவங்க கூட்டணியாக வாங்கினாங்க.
வித்தியாசம்? சீட்டு வித்தியாசம் என்ன? அது 45, இவங்க 200.
ம். ம்.
இப்படி எலெக்ஷன் கமிஷன் இருக்கும்போது பெருசாக இந்த கூட்டணியினால் தான் ஜெயிக்க போகுது, இந்த கூட்டணியினால் தான் இதாக போகுதுங்கிறதெல்லாம் எப்போ அர்த்தம் கட்டத்தனமான பேச்சு. காங்கிரஸை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு ஏற்கனவே பாடம் சொல்லியாச்சு.
ம்.
குலாம் நபி ஆசாத் கதையை நம்ம திருப்பி திருப்பி சொல்லியிருக்கோம். தயாளமாக உள்ள தள்ளிடுவான்னு பிளாக்மெயில் பண்ணி 63 சீட்டு வாங்கினாங்க.
ம்.
5 இடத்துல ஜெயிச்சாங்க. அது அதே கலைஞராக தான் சொன்னார், நாயன்மார்களாக வந்தார்கள், பஞ்சபாண்டவர்களாக போனார்கள்.
ஆமா. ஓ.
அதே தான். சரி, கூட்டணி கொடுத்தாரு கலைஞர், கொடுத்து தானே தோத்தார். அப்பதான் விஜயகாந்துங்கிறவர் வந்து எதிர்கட்சியாக வந்தார். ஆலையும் அவங்களுக்கு அந்த பாடத்தை சொல்லி இருக்குது. இவ்வளவு அவங்க பண்றது பார்த்தீங்கன்னாக்கா தனக்கு சீட்டு கிடைக்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக ஒரு கலவரத்தை உண்டாக்கி இப்படியெல்லாம் பண்ணாங்க, கூட்டணியில் குழப்பத்தை விளைவிப்பேன்னு சொல்லி அவங்க கட்சிக்காரர்களுக்கு அவங்க கொடுக்குற எச்சரிக்கை தான் இது.
ம்.
திமுக அதை பற்றி பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
நீ இதெல்லாம் பண்ணலைன்னா காங்கிரஸ் கூட்டணியை வந்து கெடுத்து விடுவேன் அப்படின்ட்டு சொல்லி காங்கிரஸ் தலைமைக்கு தான் மாணிக் தாக்கூர் வந்து ஒரு சவால் விட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆ. ம். இல்ல, அதாவது சின்ன ஒரு குறுக்கீடு. நீங்க சொன்னதுல சரியான ஒரு ஒப்பீடு. ஆனா அப்போது மத்தியில காங்கிரஸ் ஆட்சி, மாநிலத்துல திமுக மைனாரிட்டி ஆட்சி அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இப்போ வந்து திமுக பெரும்பான்மை இல்ல, 2011ல ஆட்சி அப்பதான் இழக்கிறாங்க, ஆட்சி இழக்கிறாங்க இவங்களால.
திமுக ஆட்சியில் இல்லை. ரைட்டு.
அப்போ திமுகவோட தயவுனால மத்தியில ஆட்சியில இருந்தாங்க.
மாநிலத்திலையும் திமுக காங்கிரஸோட தயவுல ஆட்சி பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி சூழ்நிலை வேற. இது காங்கிரஸ் 10 வருஷம் எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாம திமுக ஏதோ இங்க இருந்து ஒரு 10 பேர் போறதுனால 100 சீட் ஜெயிச்சாங்க. அந்த நிலைமையில தானே இருக்கு காங்கிரஸ்.
காங்கிரஸ் பீகார்ல எல்லா பிரச்சனைகளும் தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சிருக்காங்கிற அளவுக்கு எல்லாம் ராகுல் காந்தி இதெல்லாமே நிரூபிச்செல்லாம் காட்டினார்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கணும், இவங்க ஒரு சாலிடாரிட்டியை காட்டியிருக்கணுமா இல்லையா?
ம்.
இன்னைக்கு வரலும் காங்கிரஸ்ல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையை யார் அவங்களோட கூட்டணி இருக்கிறாங்களோ அவங்கள கழுத்த இருக்கிறது அவங்க வேலையை.
ம்.
இன்னைக்கு நேற்று இல்லை, 77ஆம் வருஷம் வந்து இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க, கலைஞரோட கூட்டணி வச்சாங்க. வச்சுட்டு என்ன சொன்னாங்க, முதலமைச்சர் பதவி வந்து தேர்தல் முடிவுக்கு பிறகு தான் அறிவிக்கப்படும். திமுக காங்கிரஸுக்கு ஓட்டு போடல, காங்கிரஸ்காரன் திமுக ஓட்டு போடல, ரெண்டு மகத்தான கூட்டணின்னு சொன்ன அந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்து எம்ஜிஆர் ஆட்சியில் கொண்டு உட்கார வச்சு அப்படித்தான் எம்ஜிஆர் ஜெயிச்சார். இன்னைக்கு நேரத்தில் இல்லை, எல்லா காலத்திலுமே அது மாதிரி தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியா 67ல காங்கிரஸ் ஏன் தோத்துச்சு?
ம்.
காமராஜருக்கும் இந்திரா காந்திக்கும் வந்த தகராறுல காமராஜர் வந்து தனியா போனார். காங்கிரஸ்காரனே ஓட்டு போடாம விட்டதுல தானே 67ல திமுக ஆனந்தமா வந்துருச்சு. அவர் அண்ணா வந்து அத்தனை எதிர்கட்சியும் ஒன்னா சேர்த்துக்கிட்டாரு. அது அவங்களுக்குள்ளார எந்த பிரச்சனையும் இல்லாம ஒன்னா சேர்ந்து நின்னதுல கிட்ட நெருங்க முடியல.
ம்.
71லயும் அதே தான், ரெண்டாவே பொழந்துட்டாங்க.
ம்.
காமராஜ் காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ் ரெண்டா பிரிஞ்சது. காமராஜ் காங்கிரஸுக்கு வந்து பழைய காங்கிரஸ்ன்னு வச்சாங்க, அவங்க தனியா நின்னாங்க. இந்திரா காங்கிரஸுக்கு கலைஞர் என்ன பண்ணாருன்னா, உனக்கு பார்லிமெண்ட்ல இடம் கொடுக்குறேன், சட்டமன்றத்தில் சீட்டு கிடையாதுன்ட்டாரு. அதை அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அன்னைக்கு வந்து மத்தியில் ஆட்சியில் இருந்தால் போதும்னு சொல்லி அக்செப்ட் பண்ணதனுடைய விளைவு தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் ஒரு சீட்டு கூட இந்திரா காங்கிரஸ் எல்லாம் போயிடுச்சு. பெருசாக எதிர்பார்க்கப்பட்ட காமராஜ் தலைமையில் இருந்த பழைய காங்கிரஸ் 50 இடங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தாங்க. அந்த கட்சி எதிர்கட்சியாக தான் இருந்தது. 50 40 இருந்தாங்க, 15 குறுகி போனாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் இல்லாமே போயிடுச்சு. 71 தானே அவங்களுடைய கட்சி.
இடையில மூப்பனாருடைய காங்கிரஸ் கொஞ்சம் நல்ல ஒரு ம்.
மூப்பனார் கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டு போனார்.
ம்.
அது அவங்க அன்னைக்கு அவங்க எதிர்த்து வந்து இந்திரா ஜெயலலிதாவோட கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி பிரிஞ்சு போன ஒரு மூப்பனார்.
மூப்பனார். ம்.
இன்னைக்கு அந்த ஜெயலலிதா கூட தான் அவர் மகன் இருக்கார், அந்த பாஜக கூட தான் அவர் மகன் இருக்கார்.
ம். ம்.
இதெல்லாம் அரசியலில் காலப்போக்கில் மாற்றிக்கிட்டு தான் போகுது. காங்கிரஸை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தாங்க திராவிட இயக்கங்கள். இன்னைக்கு காங்கிரஸ் வந்து முழுக்க முழுக்க திராவிட இயக்கங்கள் நம்பிக்கிட்டு தான் நிற்கிது.
ம்.
அதான வழி, அதானே இன்னைக்கு இருக்குது. அது அதே திராவிட இயக்கங்கள் வந்து பாஜகவுக்கு ஒரு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவங்களோட கூட்டணியில் நின்னாங்கல்ல. அப்போதான் கலைஞர் அந்த ஃபேமஸ் கோட்டு, அரசியல் நிரந்தர பகை ஒன்றும் இல்லை எதிரியும் இல்லைங்கிற இதெல்லாம் சொல்லி வாய்ச்சாரகத்தில் சமாளித்தாங்க.
ம், ம், ம். சார், நீங்க ஒரு நீண்ட அரசியல் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். 40 சீட்ஸ் ஓப்பனாவே ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இதெல்லாம் வந்து 4 செவுத்துக்குள்ள உட்கார்ந்து பேசக்கூடிய விஷயம். வெளிப்படையா பேசியிருக்காரு. முதல்ல 40 சீட்டு ஒர்த்தா காங்கிரஸ் நீங்க நினைக்கிறீங்களா?
போன தடவை தான் கொடுத்துச்சுங்களே, 63 சீட்டு கொடுத்து என்ன ஆனாங்க அவங்க?
5 தான் ஜெயிச்சாங்க.
அவ்வளோதான்.
ம்.
அது ஏற்கனவே இது வந்து என்ன என்ன நடந்ததுன்னு தெரியலன்னாக்கா நீங்கள் சொல்கிறது ரைட்டு.
ஆ.
ஏற்கனவே மக்கள் கொடுத்துருக்காங்க, தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. நீ தனியாக நின்னா உனக்கு 5 சீட்டு தான். அந்த 5 பேரும் எப்படி ஜெயிச்சாங்க?
ம்.
சொந்த செல்வாக்கில் ஜெயிச்சவங்க.
ம்.
அவங்க எந்த கட்சியில் இருந்தாலும் ஜெயிச்சிருப்பாங்க.
ம், ம்.
இப்போ செங்கோட்டையன் இருக்காரு, அவருக்கு வந்து கட்சி தேவையில்லை. செம்மலைன்னு இருக்காரு எங்கள் ஊரில் சேலத்தில்.
எஸ், அவர் எம்ஜிஆர் இரட்டையிலேயே எதிர்த்து நின்று ஜெயிச்சாரு.
ரெட்டையில எதிர்த்து நின்று ஜெயிச்சு விட்டு வந்தவர்.
ஈவன் எம்ஜிஆர் உயிரோட இருந்த காலத்திலே.
எம்ஜிஆர் இருந்த போதே எம்ஜிஆருடைய அபிஷியல் கேண்டிடேட்டை, அதிகாரப்பூர்வ வேட்பாளரை தோக்கடிச்சிட்டு ஜெயிச்சார்.
ஆமா. சுயேட்சையா ஜெயிச்சாரு.
ஜெயிச்சுட்டு 1000 இருந்தாலும் நீங்கள் தான் என் தலைவன் சொல்லி போய் சேர்ந்தார்.
ஓகே.
செம்மலையெல்லாம் அசைக்க முடியாது. அந்த மாதிரி சில பேர் இருக்காங்க.
அவ்வளோ தனி செல்வாக்கு.
அதே மாதிரி தான் சபாநாயகராக இருந்தார் பாண்டியன், PH Pandian.
ம். PH Pandian.
அப்புறம் அந்த சேரன் மகாதேவி தொகுதியில் தோக்கடிக்கவே முடியாது. KKSSR Ramachandran அவருடைய தொகுதி அவர் ஒன்றும் நீங்கள் கிட்ட கூட நெருங்க முடியாது.
இப்ப டிஎம்கேல இருக்காரு. ம்.
இப்போ இன்னைக்கு திருநாவுக்கரசு கொஞ்சம் காணாமல் போயிட்டார்.
ம்.
அறந்தாங்கில திருநாவுக்கரசு நின்னார்னா அவரை கிட்ட கூட நீங்கள் போக முடியாது. அது மாதிரி ஆட்கள் அவங்க.
ஓகே. தனிப்பட்ட செல்வாக்கு கொண்டு.
அதே மாதிரி திருவண்ணாமலையில் ஏவா வேலு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே.
இவங்கெல்லாம் தனிப்பட்ட செல்வாக்கள், எந்த கட்சியில் இருந்தாலும் ஜெயிப்பாங்க.
ம். நீங்க சொல்லக்கூடிய most of them they were ADMK cadres.
அது இருக்கலாம்.
But இப்போ வந்து அவங்க காங்கிரஸ், டிஎம்கே அந்த மாதிரி இடத்துல இருக்காங்க. சார், இப்போ கூட்டணி அப்படின்னா பரஸ்பரமா வேலை செய்யறது தான் ஒரு கூட்டணி நம்ம வந்து அறிஞ்சிருக்கோம். திமுக தொகுதி போட்டியிடுற தொகுதியில காங்கிரஸ் வேலை செய்யும், காங்கிரஸ் போட்டியிடுற தொகுதியில திமுகவினுடைய பங்களிப்பு இல்லாம காங்கிரஸ் எல்லாம் ஜெயிக்கவே முடியாது. ஃபீல்டு ஒர்க் பண்றது முழுக்க முழுக்க திமுக தான் அப்படிங்கிற ஒரு கருத்து பட பொதுவான கருத்தா இருக்கு. இப்போ மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஒரு கமெண்ட் அடிக்கிறார். இந்த மாதிரி எங்களுக்கு இன்னும் வரைக்கும் குழு அமைக்காம இருக்கீங்க, நாங்க குழு அமைச்சு 3 மாசம் ஆக போகுது கிட்டத்தட்ட, குழு அமைக்காம இருக்கீங்க, டேட்டை மட்டும் தான் அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்க, அது எங்களுக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. எத்தனை தொகுதின்னு எங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாதான் நாங்க வந்து களப்பணி வந்து எங்களால ஆற்ற முடியும், அதுக்கு தகுந்தவாறு தான் எங்களை தொண்டர்களை வந்து நாங்க உற்சாகப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. இதுவும் திட்டமிட்டு திமுகவுக்கு வந்து ஒரு இம்சை கொடுக்கும் விதமாகவோ ஒரு பரஸ்பர ஒரு ஜெல்லாகக்கூடிய ஒரு தன்மை இல்லாம ஒரு களங்கம் ஏற்படுத்துறதுக்காக இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்ல விடுறாரு.
இப்படியெல்லாம் சொல்லி விளம்பரப்படுத்துறீங்க. இப்படியெல்லாம் சொல்லி திமுக கூட்டணி பலவீனம் ஆயிடுச்சுன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு இந்த கேள்வியெல்லாம் கேட்குறீங்க.
இல்ல, பலவீனமாச்சு இல்ல சார், காங்கிரஸ் இப்படிப்பட்ட செயல்.
ஏங்க, ஒரு ப்ரிப்பரேஷனுக்கு டைம் எடுக்கும். அவங்க கட்சிக்குள்ளார கேட்குறாங்க, சீக்கிரம் இதை போடுங்க. இதை வந்து அரசியலாக்க பார்த்து இதனால திமுக காங்கிரஸ் பிரிஞ்சு போகுது அப்படிங்கிற பப்ளிசிட்டி ஒன்று கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. பண்ணுங்க, யார் வேணாங்க.
ஆக போகிறது என்ன இருக்குது?
ம்.
என்ன என்ன இன்னும் இப்போவும் எனக்கு என்ன சிரிப்பு வருதுன்னா, இவ்வளவு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
தேர்தல் முடிவுகளை அறிவிக்க போறவர், தேர்தல் முடிவுகளை முடிவெடுக்க போறவர் வந்து ஞானேஷ்குமார். நீங்களும் நானும் முடிவு எடுக்கிறோம்.
ம்.
எல்லாரும் அவர் சிரிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு ஆஃபீஸில், பைத்தியக்காரங்களா.
<laughs>
ரிசல்ட் ஏற்கனவே ரெடியாக இருக்குது, அவன் ஜெயிச்சிருவானா இவன் ஜெயிச்சிருவானா, கூட்டணி என்கிட்ட ரெடி பார் ரிசல்ட்டு.
ம்.
பீகாரில் என்னாச்சு, மகாராஷ்டிராவில் என்னாச்சு?
ம்.
23% வாங்கணும் 45 சீட்டு, 20% வாங்கணுங்கன்னு 200 சீட்டு.
ம்.
அப்படி இருக்கும்போது பட்ட பகலில் பாக்கெட்டில் கையை விட்டு கழுத்தை நெரிச்சு கற்பழிச்சுட்டு காசை எடுத்துக்கிட்டு போகிறான். கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
இதுதான் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தை பற்றி என்னத்தை பேசுறது?
ம். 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 ம்.
தேர்தல் நேர்மையாக நடந்தால் தான் நீங்கள் சொல்கிற ஸ்பெகுலேஷன்ஸ் அது இது எல்லாமே. இது வந்து நம்ம ரெண்டு பேத்துக்கு பொழுது போல பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம். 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 ஆனா சார், காங்கிரசினுடைய இயல்பான தன்மை தானா இப்படிப்பட்ட ஒரு
காங்கிரஸ் என்னைக்கு நேரு இறந்தாரோ, இந்த இந்திரா காங்கிரஸ், இந்திரா போன்றவர்கள் எல்லாம் தலைவர்களாக வந்தாங்களோ, அதுக்கு பிறகு அவங்க வந்து யார் கூட்டணியில் இருந்தாங்களோ அவங்கள கழுத்து இருக்கிறதே அவங்க வேலை.
பிராந்திய கட்சிகளை.
அதை இந்திரா காந்தி தோற்று போனாங்க. தோற்று போன உடனே அவங்களுக்கு கர்நாடகாவில் சீட் எடுத்து கொடுத்து வீரேந்திர பட்டேல் காங்கிரஸ் முதலமைச்சர் கர்நாடகாவில் எம்பிக்கு நிற்க வச்சு அந்த மாதிரி ஜெயிக்க வச்சார். ஜெயிக்க வச்ச உடனே இந்திரா காந்தி செஞ்ச முதல் வேலை என்ன தெரியுமில்ல? முதலமைச்சர் பதவியிலேருந்து வீரேந்திர பட்டேலை நீக்கணும் தான்.
ஓ!
அதுதான் அவங்க வேலையை, அவங்க வேலையை தான்.
ஐயோ! ஓ!
காங்கிரஸ் நம்புறது. அதனால தான் பல பேர் வந்து கூப்பிட்டா கூட வேணாங்கிற மாதிரி போகிறாங்க.
ஈவன் மம்தா பானர்ஜி கூட இதுவரைக்கும் கிட்டே நெருங்க விட மாட்டேங்கிறாங்க. காங்கிரஸே வேண்டாம், நான் தனிச்சே நின்னு ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி.
காங்கிரஸ் எதிர்த்து வந்தவங்க தானே மம்தா பானர்ஜி.
ம்.
அந்த மாதிரி ஒரிஜினலாக காங்கிரஸ் தானே. அதனால அதுக்கு பேர் திரிணாமுல் காங்கிரஸ். அவங்க அவங்க உடைச்ச அவங்க ரெண்டா பிரிஞ்சிருந்ததுனால தான் கம்யூனிஸ்டுகள் ஜெயிச்சுக்கிட்டே வந்தாங்க.
ஓகே.
ஒரு கட்டத்தில் இன்னைக்கு கம்யூனிஸ்டம் இல்லாமல் போயிடுச்சு.
எல்லாம் பிஜேபி காரணா மாறிட்டாங்க.
இன்னைக்கு கம்யூனிஸ்ட் அப்படியே ஒழிச்சிட்டாங்க.
கம்யூனிஸ்ட்ல இருந்தவங்க எல்லாம். ம்.
உலகத்திலே கம்யூனிஸ்டம் இல்லை, அப்புறம் இந்தியா மாத்திரம் தான்.
ம். ம். கேரளால மட்டும் கொஞ்சோண்டு இருக்கு.
அதான் சொன்னாங்களே, கம்யூனிஸ்டம் எங்கடா இருக்குது உலகத்தில் அப்படின்னாக்கா கேரளாவிலையும் வெஸ்ட் பெங்கால்லையும்.
இப்ப வெஸ்ட் பெங்காலே இல்ல.
இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்லையும் இல்லை.
கேரளாவில இப்ப ஆட்சி இழக்கக்கூடிய நிலைமை.
கேரளாவை தான் ஒரே இடம் கம்யூனிஸ்டுகள் அப்படிங்கிற ஒரு கட்சி உலகம் முழுவதிலும்.
ம். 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 இப்போ இப்ப இப்ப காங்கிரஸுக்கு நாடாளுமன்ற தேர்தல் தான் முக்கியம். அவங்களுக்கு சட்டமன்ற தேர்தல்ங்கிறது செகண்டரி. நாடாளுமன்றத்துல டிஎம்கேனுடைய 22 எம்பிக்களுடைய அவங்களுடைய பவர் வந்து நிச்சயமா தேவை. அப்போ அதை நோக்கி தான் அவங்க வந்து காய்களை நகர்த்துவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனாலும் இப்படிப்பட்ட ஒரு சர்ச்சைகளை உண்டு பண்றது, தவெக எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்றது, இதை வந்து திமுக ஒரு பக்கம், திமுக ஒரு கட்சி மட்டும்தான் தொடர்ந்து வெற்றியை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி எப்படி ஒரு கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியா ஒரு கூட்டணி அமைச்சிருக்காரு மாண்புமிகு முதலமைச்சர். இதை மாண்புமிகு முதலமைச்சர் எப்படி பார்ப்பாரு?
இன்னும் பல மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள், குறிப்பாக இப்போ உத்தரப்பிரதேசம்னா அகிலேஷ் யாதவ் இருக்கார். அவர் எப்படி பார்ப்பாரு? அடுத்த வருஷம் அவங்களுக்கு தேர்தல், இந்த வருஷம் நமக்கு தேர்தல்னா அடுத்த வருஷம் அவங்களுக்கு தேர்தல். ஏற்கனவே இப்போ ஆர்ஜேடி காணாம போயிடுச்சு இப்போ அந்த அந்த கட்சி பீகார்ல. அகிலேஷ் யாதவ் எப்படி பார்ப்பாரு? காங்கிரஸ் நம்ம கூட இருந்தோம்னா இப்படியே நம்மளையும் பிரச்சனை பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி அவருக்கும் வரும். அப்ப எப்படி பார்ப்பாங்க அந்தந்த பிராந்திய கட்சி எப்படி பார்ப்பாங்க?
இல்லை, இப்போ முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, இவங்கெல்லாம் ஆட்சியிலேயே இருந்தவங்க.
ம்.
அகிலேஷ் யாதவ் ஆகட்டும், ஆர்ஜேடி எல்லாம் இருக்கு. லாலு பிரசாத்தினுடைய பல தவறுகள் இன்னைக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு தான் இருக்கு.
ஓ.
அந்த எதிர்ப்பு அவங்களுக்கு இருக்குது. பாஜக மேலே ஏன் எதுக்கு போறாங்கன்னாக்கா, லாலு பிரசாத்தினுடைய ஆட்சியில் அவதிப்பட்ட பல பேர்கள் குடும்பமே அட்டகாசம் பண்ணாங்கல்ல.
ஓ.
ஒரு சீசன்ல அவருக்கு 11 பசங்களும் என்னமோ, ஒரு கடைசி பையன் ஒரு அவனுக்கு வந்து இருந்தாக்கா 15 வயசு 16 வயசு இருக்கும். யூனிவர்சிட்டியினுடைய டிகிரிஸை பட்டங்களை வழங்குறதுக்கு அவன் போய் உட்காந்தான்.
ஓ! ஓகே.
அந்த அளவுக்கு அட்டகாசம், அந்த அளவுக்கு அட்டகாசம் பண்ணாங்க.
சிறுவன். ஓகே.
ஆனால் அதே சமயத்தில் உலகமே பார்த்து வியக்கிறவன் அவர் ரயில்வே அமைச்சராக இருந்தபோது லாலு பிரசாத் யாதவ் இந்திய ரயிலை வந்து புரட்சிகரமாக மாற்றினார். அமெரிக்க அரசாங்கம் வந்துருச்சு இல்லை, எப்படி ரயில் எப்படி ஓட்டுற, இந்த மாதிரி எப்படி ஓட்டுற, ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு அமெரிக்கா வந்தது இங்கே இந்தியா லாலு கிட்ட கேட்டாங்க.
ஓ! இந்தியாவ. ஆ. ம்.
அந்த அளவுக்கு அவர் போனார். அவர் வந்து 3% வழக்கப்படி அவரை எப்படியெல்லாம் ஒழிக்க முடியுமோ ஒழிச்சு கட்டினாங்க. இன்னைக்கு அந்த பிரிண்ட் மீடியா அடிபட்டு போயிடுச்சுங்க. அதனால தான் இப்போ 3%காரர்களால் ஒன்றும் செய்ய முடியல. முழுக்க முழுக்க அவங்க கையில் இருந்தது. இன்னைக்கு அவங்களால ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
அதனால இப்போ உங்களை மாதிரி இந்த யூடியூப்காரர்கள் பண்ணுற அட்டகாசம் ரொம்ப அதிகம்.
ம். ம்.
இதில் வர்ற தாக்கங்கள் மிகப்பெரிய இதாக இருக்குது. எனக்கு எவ்வளவோ சேட்டலைட் டிவியில் போய் அப்பியர் ஆகிருக்கேன். இப்போ அந்த யூடியூபுக்கு வந்ததுக்கு பிறகு எனக்கு கிடைக்கிற இது வந்து, நேற்று ஒருத்தர் பேசும்போது சொல்கிறாரு, தேர்தலில் நின்னீங்கன்னா நீங்கள் வந்து எல்லாத்தையும் தோக்கடிச்சிட்டு வந்துடுவீங்கன்னு.
<laughs>
நான் சொன்னேன், எனக்கு என் உயரம் தெரியும், என்னை விட்டுடுங்க அப்படின்னு.
ம்.
திருமாவளவனுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. அதில் பார்த்தா ஒரு 70 பேர் 80 பேர் இருந்தாங்க. ஒருத்தர் பாக்கி இல்லாமல் அத்தனை பேர் வந்து என்கிட்ட என் கூட ஃபோட்டோ எடுத்துக்க.
ஓ! ஓகே.
ஆனால் அன்னைக்கு அற்புதமாக பேசுனது ஜீவா சகாப்தனும் இவர் சூர்யா சேவியர், இவங்க ரெண்டு பேரும் பிரமாதமாக பேசுனாங்க.
சூர்யா சேவியர். ம். ஓகே.
அப்படியே அதாவது இந்திய வரலாற்றைய சமூக நீதி பற்றி அவ்வளோ அற்புதமாக பேசுனாங்க. நான் ரொம்ப சும்மா நேற்று எனக்கு உடம்பு வேறு சரியில்லை, நான் வரமாட்டேன்னு இழுத்துட்டு போயிட்டாங்க, போயிட்டேன். சுமாராக தான் பேசுனேன். முடிஞ்சதுக்கு பிறகு என்னை சுற்றி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறதும் அவ்வளோ இது, அவ்வளோ இந்த பாப்புலாரிட்டி எப்படி வந்தது யூடியூப்ல? நான் இதே சமயம் இதில் இந்த மீடியாவில் போயிருக்கேன், சேட்டலைட் மீடியாவில் போயிருக்கேன்.
Social medias.
இந்த வரவேற்பு எனக்கு இருந்ததே இல்லை.
பெரிதா உங்களுக்கு வந்து இது கிடைக்கல. ம்.
இன்னைக்கு நான் ஒரு ஒரு பேர் சொன்னால் தெரிகிற அளவில் இருக்கிற அளவுக்கு நான் அதனால தான் இந்த பிரிண்ட் மீடியா 3% கையில் இருந்த பிரிண்ட் மீடியா தன்னுடைய சக்தியை இழந்துருச்சு. அரசியலில் நிர்ணயிக்கிற அந்த தகுதி அவங்களுக்கு போயிடுச்சு. அதனால தான் இன்னைக்கு நம்ம போல பல பேருடைய பொதுமக்களுடைய கருத்துக்கள் இந்த டிஜிட்டல் மீடியாவில் போகிறதுனால தான் நினைச்சதை அவங்களால சாதிக்க முடியல. இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க?
ம். அதான் இப்போ மாநில கட்சிகளினுடைய ஒவ்வொரு
ஒவ்வொரு அந்த வீரேந்திர பட்டேல் கதையை தான் சொன்னேன். அது மாதிரி தான் யார் அவங்களோட சேர்ந்தாலும் அவங்கள கழுத்த இருக்கிறதுங்கிறது அது காங்கிரஸ் கலாச்சாரம்னே பேர் அதுக்கு. இப்போ இளங்கோவங்கெல்லாம் இருந்தபோது திமுக கூட கூட்டணின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இளங்கோவன் தனியாக ஒருத்தர் ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பார்,
திருநாவுக்கரசு ஒண்ணு போக தனியா பண்ணிட்டு இருப்பாரு.
திருநாவுக்கரசு ஒரு பக்கம் ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பார். இது வழக்கமாக நடக்கிறது. காங்கிரஸ்ல இருக்கிற பெரிய பிரச்சனையே என்னன்னா தொண்டர்களை விட தலைவர்கள் அதிகம்.
<laughs> Okay, okay.
அதுதான் பிரச்சனை.
So நிச்சயமா மாண்பு முதலமைச்சர் ரொம்ப உஷாரா ஹேண்டில் பண்ணுவாருன்றீங்களா?
அவர் கிளீனாக சொல்லிட்டாரு, இதுதான் இருக்கிறதா இருந்தா இரு, வர்றதா இருந்தா இரு, இல்லை போன்ட்டார்.
இதுதான்.
அவர் அவரை பொறுத்தவர் கிளியர் பண்ணிட்டார்.
ஓகே.
நீ என்ன வேணாலும் பேசிக்க, நீ யாருக்கு என்ன விளம்பரம் வேணாலும் பண்ணிக்க, என்ன பாலிடிக்ஸ் வேணாலும் பண்ணிக்க, இதுக்கு ஒத்துக்கிறதா இருந்தால் வா, இல்லாட்டி போ.
நிச்சயமா சார், சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு உங்க கருத்தை பண்ணீங்க. ரொம்ப நன்றி.